பட்ட விடயங்கள் எல்லாமே இங்கே தான் வந்து மெயினாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த லேர்னர்ஸ் எல்லாம் எது கண்டிஷனா, இப்போ நாங்கள் பருத்துறையில இருந்து வரோம். 5ல இருந்து 18 வயசுக்கு உட்பட்ட 90 வீச பிராக்டிஸ் வந்து இங்கே கிடைக்குதா. அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. நான் வந்து இன்னைக்கு கச்சேரிக்கு சரியா 8 மணிக்கு வந்துட்டேன். எங்களுக்கு 8:30க்கு தான் வந்து டியூட்டி. அப்போ வந்து இந்த கச்சேரி வந்து சரியான ஒரு மாதிரியான ஒரு முக்கியமான இடம். இங்கே தான் வந்து நீதிமன்றத்துல இருந்து லைசன்ஸ் எடுக்கிற விடயம், அப்படி எல்லா தரப்பட்ட விடயங்களும் வந்து இங்கே தான் வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது காணி சம்பந்தப்பட்ட விடயங்கள் எல்லாமே இங்கே தான் வந்து மெயினாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு சுத்தி காட்ட போறேன். அதாவது சரியா ஒரு 8 மணி அப்படி நான் இந்த வீடியோ எடுக்க வழுக்கிட்டேன். இப்போ வந்து நேரம் 8:10. நான் 8:30க்கு வந்து அங்கே நிற்கணும். அப்போ அதுக்கிட்ட வந்து உங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான இடங்களை வந்து சுத்தி காட்டலாம்னு சொல்லி நினைக்கிறேன். பார்த்தீங்களா, இதுல வந்து கச்சேரி பஸ் கொண்டு வந்து இறக்கி போட்டு போகும். இப்படியே நீங்கள் இப்படியே நேராக வந்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த லைசன்ஸ் எடுக்கிறக்குரிய லைசன்ஸுக்கு மெடிக்கல் எடுக்கிறக்குரிய ஒரு இடம் இருக்கும். தேசிய போக்குவரத்து வைத்திய நிர்வாகம் வந்து இருக்குது. அதோட இங்கே மெயினாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பிரியாணி கடைகளை காணக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு பிரியாணியின் ப்ரைஸ் 650 ரூபா அப்படின்ற மாதிரி வந்து நேற்றைக்கு ஒரு அக்கா சொன்னா. நான் பார்த்தீங்களா தெரியும், இதுலேயே ஒரு பிரியாணி கடை இருக்குது. அது மாதிரி இங்கே வந்து நிறைய லேர்னர்ஸை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்களன்னு சொன்னால் இங்காலையும் ஒரு பிரியாணி கடை இருக்குது. பார்த்தீங்களா, இந்த மெடிக்கல் சென்டருக்கு பக்கத்துலேயே ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் நிறைய லேர்னர்ஸ் இருக்கிறது நீங்க காணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ எங்கால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் வந்து பஸ் ஸ்டாண்ட். இப்போ இந்த லேர்னர்ஸுக்கு அங்கால ஒரு ஒழுங்கு போகுது. அதுல வந்து வெள்ளை உடுப்போடையும் வந்து நிறைய பேரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த லேர்னர்ஸ் எல்லாம் எது கண்டிஷனா, இப்போ நாங்கள் பருத்துறையில இருந்து வரோம்ல, நாங்கள் வந்து லைசன்ஸுக்கு பருத்துறை கிருபா லேர்னர்ஸ்ல பதிஞ்சோம் அப்படின்னு சொன்னா அங்கே பேப்பர் செய்து பார்ப்போம். அப்போ அங்கே வந்து பேப்பர் செய்து பார்த்தது காணாது. இங்கே வந்து நாங்கள் செய்து பார்க்கணும் எக்ஸாம் டைம் அப்படின்னு சொன்னா இங்கே வந்து நாங்கள் ஒரு 2 ஹவர்ஸுக்கு முன்னுக்கே வந்தால் இங்கே வந்து செய்து பார்த்துட்டு போயிட்டு எக்ஸாம் எழுதினா கண்டிப்பாக பாஸ் பண்ணுவோம். ஏன்னா அந்த பேப்பரில் வாரதுதான் வந்துட்டு எக்ஸாமுக்கு வரும். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 8:05. எங்களுக்கு வந்து 8:30க்கு தான் வந்து டியூட்டி. இதில் வந்து பாருங்க ஒரு போட் இருக்குது. மதுவேல் அருணா யோகநேசன் சமாதான நீதவான் சொன்னார். காலமு 8:30க்கு இங்கே மோஸ்ட்லி வேலைகள் எல்லாம் தொடங்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
நாங்கள் பஸ்ஸில் வர்ற வழியாக அங்கே நாங்கள் வந்து 7 மணிக்கே வந்துடுவோம், 8 மணிக்கே வந்துடுவோம். 7 மணி பஸ்ஸில் ஏறினா. பார்த்தீங்கன்னா இப்போ போகிற பஸ் வந்து கச்சேரியிலேருந்து யாழ்ப்பாணம் போகுது. தச்சில் நீங்கள் பருத்துற பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டீங்க, இல்லாட்டி கச்சேரிக்கு வந்துட்டு வேறு எங்கே இடம் போகணும்னு சொன்னால் இந்த பஸ்ஸில் ஏறி யாழ்ப்பாணம் போயிட்டு அங்கேருந்து பஸ் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். நான் சொன்னேன் நீங்கள் நிறைய பிரியாணி கடை இருக்குன்னு சொல்லி, இதுலேயும் ஒரு பிரியாணி கடை இருக்குது, ஜார்லினி அப்படின்னு சொல்லி. அப்படியே இங்கே ஒரு சந்தி ஒன்று பிரிக்குது, நாள்சந்தி. ஸோ அதால் வந்து நாங்கள் கடந்து எங்கண்ட வேலைத்தளத்தை நோக்கி போவோம். இந்த நாள்சந்தி பார்த்தீங்கன்னா சொன்னா கொஞ்சம் கடக்கிறது கொஞ்சம் பயம், ஏன்னா வாகன நெரிசல்களாகவே இருக்கும். அதால கொஞ்சம் இதில் கடக்க வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அங்கால வந்து ஒரு மஞ்சள் வெள்ளக்கோடு இருக்குது, அது மூலமாகவும் கடக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னா இது ஒரு பயண நடைபாதை வீதி தான். ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இந்த பாக்கெல்லாம் வந்து நாங்கள் உங்களுக்கு சுற்றி காட்டியிருப்பேன் ஃபுல்லாகவே. ஆனால் பாதி காட்டியல, இப்போ காட்டுறதுக்கு வந்து டைம் இருக்காது. ஏன்னா சரி 8:30க்கு வந்து நான் போகணும். அப்போ இதில் வந்து அங்காள் பக்கத்தில் இருக்கிற இடங்களெல்லாம் சுற்றி காட்டியிருப்பேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் 8:30க்கு வந்து இந்த இடம் பயங்கர க்ரௌட்டாக இருக்கும். பஸ்ஸில் வரக்கூடியாக மட்டும்தான் வந்து 8 மணிக்கு வந்திருப்பினும், மற்றாக்கள் எல்லாம் சரியா 8:30க்கு தான் வருவினம். வண்ணத்து பூச்சி வந்து ஓடுது. சரி ஓகே, நாங்களும் அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு கடை இருக்குது தானே, அந்த கடையில் வந்து எங்களுக்கு தேவையான பொருட்களை வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எங்கள் ஓல்ட் பார்க்குக்கு முன்னுக்கு இருக்கிற கடை. என்னென்னா இங்கே அங்கால ஓல்ட் பார்க்குக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பீஸா பர்கர் விற்கிற கடை ஒன்று இருக்குது. அங்கே வந்து பர்கர் அந்த மாதிரி தான் விற்கிது. பெரிய சைஸ் சோடா அப்படி தான் விற்கிது, சின்ன நான் வந்துட்டு இல்லை. இங்கால வந்து சாரதி பயிற்சி பாடசாலை என்று கூட ஒன்று இருக்குது. மெயினாக லைசன்ஸ் எடுக்கணும்னு சொன்னால் இங்கே தான் வந்து ஆகணும். இங்கே வந்த டைமில் வந்து நாங்கள் ப்ராக்டிஸ் எடுக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்துட்டு இங்கே இருக்குது. ஸோ நாங்கள் லைசன்ஸ் எக்ஸாம் எழுதினோம் அப்படின்னு சொன்னால் வந்து நிறைய நேரம் வெயிட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு வந்து இது ஒரு சிறந்த ஒரு ஏரியா வந்து இருக்குது. இந்த ஓல்ட் பார்க் வந்து நல்ல ஒரு இடம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே வேலைக்கு தான் போய் கொண்டிருக்கணும். இங்கே ஒரு நாய் வந்து ஓரமாக தான் வந்து கிடக்குது, பிரச்சனை இல்லை. அப்படியே இந்த ஓல்ட் பார்க்குக்கு முன்னுக்கு வந்து ஒரு வெள்ளைக்கார குடும்பம் ஒன்று வசிக்குது. அதை வந்து நான் காணக்கூடிய மாதிரி இருக்கும். நான் சொன்ன அந்த பர்கர் கஃபே வந்துட்டு இதுதான். அப்படியே இங்கால வந்தால் யாழ் மாவட்ட கூடை பந்தாட்ட சங்கம் சொல்லி ஒரு இடம் இருக்குது. 5லிருந்து 18 வயசுக்கு உட்பட்டார்களுக்கு வந்து 90 நிமிஷ ப்ராக்டிஸ் வந்து இங்கே கிடைக்குதாம். அது நேரம் வந்து 8:15 ஆச்சு. ஒரு 8:20 அப்படின்னாலும் போய் நிற்கணும். நான் போயிடுவேன். நான் கொஞ்சம் தூரம் தான், அது மாதிரி பண்ணி போயிடலாம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மோட்டர் பைக்கை காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னு சொன்னால் அங்கால வந்து ஹெச் ஆஃபீஸ் இருக்குது. அந்த நான் ஒர்க் பண்ணுற பில்டிங் தெரியுது, சிஇபி.
Ceylon electricity board. அப்படியே கூடப்பந்தாட்ட நிறுவனத்துக்கு பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஏஜி ஹவுஸ் இருக்குது. இதான் வந்து அந்த ஏஜி ஹவுஸ். பார்த்தீங்கன்னு சொன்னா இதுலயே வந்துட்டு இலங்கை மின்சார சபை என்று போட்டு கிடக்குது. அப்படியே இதுல பாத்தீங்கன்னு சொன்னா தேர்தல்கள் அலுவலகம் யாழ்ப்பாணம். அப்படி அங்கால தான் வந்து எங்கள்ட மின்சார சபை இருக்கும். அது உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, நான் வந்துட்டு இப்போ மின்சார சபை வரைக்கும் நான் வந்து காட்டியிருப்பேன். அதை தாண்டி அங்கால போகைக்க வந்து இன்னும் முக்கியமான இடங்கள், அதாவது நீதிமன்றங்கள் எல்லாம் இருக்கும். இப்படி நாங்க வந்து மின்சார சபையிலேயே இறங்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் கச்சேரியில இறங்கினா என்னன்னு சொன்னா உங்களுக்கு வந்து இந்த கச்சேரி இருக்கக்கூடிய முக்கியமான இடங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி நினைச்சிட்டு தான் வந்து நான் கச்சேரியில இறங்கினான்.
அப்படியே இந்த வேலை வந்து நாளை காலுக்கு முடியும். நான் வந்து இந்த இடத்துல வந்தால் பஸ் ஏறிக்கொண்டு வீட்டை போகக்கூடிய மாதிரி இருக்கும். நானும் அதில் வந்து நின்று பஸ் ஏறிக்கொண்டு வீட்டை வெளுக்கிட்டுட்டேன். அப்படி வெளுக்கிட்டு பாதி தூரம் வந்த இடத்துல, அதாவது அச்சுவேலிக்கு வந்த இடத்துலயே வந்து இந்த மாதிரி சோடினிங்களை காணக்கூடிய மாதிரி இருந்தது. இது நான் நெல்லியடியில் எடுத்திருக்கிறேன். அச்சுவேலியிலிருந்து இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. காரணம், மடுமாதா எங்களுடைய ஊருக்கு வந்து தரிசனம் தரப்போகிறோம். அதாவது அச்சுவேலி நெல்லியடி, அச்சுவேலியிலேருந்து நெல்லியடி வரைக்குமே மாலசந்தி வரைக்குமே இந்த சோடனை இருந்தது. மடுமாதா வருக வருகன்ற ஒரு போட்டையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. மடுமாதா வந்து மன்னாரில் இருக்கிறா. கிட்டத்தட்ட பல வருடங்களாக வந்து அவள் வந்து இந்த பக்கம் வரவே இல்லை. அப்போ இந்த முறை வரைக்க அது ஒரு பெரிய ஒரு பண்டிகையாகவே எங்களுடைய மக்கள் கொண்டாடுகிறார்கள். அதைத்தான் நான் காணக்கூடிய மாதிரி இருந்தது. நெல்லியடியில் வந்து அவ்வளோ க்ரௌட்டாகவும் இருந்தது. அதே நேரம் வந்து இப்படி ஒரு சோடினைகளாகவும் இருந்தது. நான் நினைக்கிறேன் இரவு போய் பார்த்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி இருந்தது அந்த இடத்தை பார்க்க. என் இரவு லைட்டெல்லாம் போட்டுட்டு பார்க்க அவ்வளோ வடிவாக இருக்குமென்னு சொல்லி தான் வந்து நான் நினைக்கிறேன்.
சரி, ஓகே, இதோட வந்து நாங்கள் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம். நாளை தினம் மற்றும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளை தினம் சந்திப்போம்.